கேமரூன் கிரீனை எந்த அணி தூக்க போறாங்க? ரசல் CSKக்கு வருவாரா இல்லையா? மும்பைல டாப் 5 குழப்பமா இருக்கு. இந்த வருஷம் அவங்க பிளே ஆஃப் போறதெல்லாம் சகஜம் கிடையாது அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் வீடியோ சஜஸ்ட் ஆகும், முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது இப்போ ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்குது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம மும்பை விஷயத்தை பத்தி பேசிடுவோம். அதாவது ரியான் ரிக்கில்டன் வந்து அந்த அளவு ஃபார்ம் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மேட்ச் எல்லாம் வந்து சொதப்பிக்கிட்டு தான் இருக்காரு. அதனால மும்பை தப்பு பண்ணிட்டாங்க. சர்துல் தாகூர் எடுத்ததுக்கு பதிலாக தீபக் சகாரை வெளியில விட்டுருக்கணும். வில் ஜாக்ஸை வெளியில விட்டுட்டு ஏதாச்சும் ஜானி பேர்ஸ்டோ வந்து ஏதாச்சும் எடுக்க முடியுமான்னு பார்த்துருக்கோம். ஜானி பேர்ஸ்டோ எடுக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். மினி ஆக்ஷன்லாம் எடுக்க முடியும். இந்த மாதிரி காசை வந்து தேத்திட்டு ஜானி பேர்ஸ்டோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பிளேயரை வந்து அவங்க எடுத்திருந்திருக்கணும். அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. இந்த தடவை மும்பை கடப்பாறை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுல இருந்தே நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மும்பை வந்து சைலண்டா ஏதோ சம்பவம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மும்பையை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 12 பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஃபில்ட் ஆயிட்டாங்க. இன்னும் பேக் எண்ட்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 கோடி வச்சிருக்காங்க. நீ கேட்டா அவங்க ஆக்ஷன் வருவாங்களானே எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் டவுட்டா இருக்கு. நம்ம எதுக்கு 2 கோடி வச்சுட்டு ஆக்ஷன் போயிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு ட்ரேடை போட்டு பார்ப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா உட்காந்தாலும் உட்காந்துருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, குல்தீப் யாதவ்ன்றது யாருக்குமே தெரியாது. சஹல்ன்ற ஒரு பையனை யாருக்குமே தெரியாது. திலக் வர்மான்ற பையனை யாருக்குமே தெரியாது. ஹர்திக் பாண்டியன்ற பையனை யாருக்குமே தெரியாது. இஷான் கிஷன்ற பையனை யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி யாருக்கும் தெரியாத பையனை வந்து பூம்ரா, இந்த மாதிரி யாருக்குமே தெரியாத ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து விட்டு ஒரு பெரிய ஆளா வந்து இந்திய டீம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து நல்லாவே பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மினி ஆக்ஷன்லையும் பாருங்களேன், 30 லட்சம் 40 லட்சத்துக்கு இது குட்டி குட்டி பசங்களை வந்து எடுத்துட்டு வந்து அவங்க பாத்தீங்கன்னா வந்து 2-3 விக்கெட் எடுப்பாங்க. பாத்தீங்கன்னா பேட்டிங்ல வந்து கலக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இருக்கும். ஓப்பனிங் பேர் வந்து நல்லா அமையும் அப்படின்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. ரியான் ரிக்கல்டன் இப்ப எல்லாத்தையும் ஐபிஎல் நல்லா தான் பண்ண போறாரு. ரோஹித் சர்மா எப்படியும் ஒரு 350-400 ரன் எப்போதுமே அடிச்சிருவாரு. அப்புறமேட்டு திலக் வர்மா, சூரியகுமார், ஹர்திக் பாண்டியா, ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நமன்தீர், அப்புறம் எக்கச்சக்க பேட்டிங் இருக்கு. இதுல வந்து ஸ்பின்னுக்கே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருக்காங்க. இப்போ வந்து ரகு சர்மா அவர்லாம் செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. அவரோட போஸ்ட் கூட நேத்து போட்டிருந்தாங்க. டொமஸ்டிக்கல் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவரையுமே வந்து மறைச்சு வச்சிருக்காங்க, ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதனால மும்பையை பொறுத்தளவு பேட்டிங் என்னை பொறுத்தளவு செட்டில் தான் இருக்கு. பவுலிங் பொறுத்தளவு பூம்ரா, சர்துல் தாகூர், அப்புறமேட்டு தீபக் சகாரு, ட்ரெண்ட் போல்டு, அந்த மாதிரி வந்து பவுலிங்க்கு அல்லா ஹசன் ஆஃபர், இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சாலிடா அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஆரம்பிச்சா கூட வந்து ஐபிஎல் நாங்கள் ரெடி அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. மினி ஆக்ஷன் வந்து என்ன மாதிரி தந்திரத்தை இது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறமேட்டு இப்ப மினி ஆக்ஷன் நடக்க போகுது. இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த மெகா ஆக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். KL ராகுல் அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர், அப்புறமேட்டு ரிஷப் பண்ட், இவங்க 3 பேர் மேலையும் பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் அவ்வளோ கண்ணு வச்சிருந்தாங்க. இதுல லக் என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயரும் ரிஷப் பண்ட்டும் முன்னாடி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட்ல வந்துட்டாங்க. அதனால அவங்க 27 கோடி வரைக்கும் போகிற மாதிரி ஆச்சு. இதே KL ராகுல் முன்னாடி வந்திருந்தாரு அப்படின்னா அவருமே வந்து குறைஞ்சபட்சம் 20ல இருந்து 25 கோடிக்கு மேல போயிருப்பாரு. அவரோட பேட் லக் பாத்தீங்கன்னா கடைசியா வந்தனால 14 கோடி கிட்டதான் பாத்தீங்கன்னா வந்து டெல்லி எடுத்திருந்தாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து கேமரூன் கிரீன் வந்துட்டாரு அப்படின்னா அவர் எப்படியோ பெட் பண்ணி வந்து கேகேஆர் வந்து எடுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அதிக காசு வச்சிருக்கிறது கேகேஆர் தான் 64 கோடி இருக்கு. அப்புறமேட்டு CSKக்கு வந்து ஒரு 43 கோடி இருக்கு. அப்புறமேட்டு எஸ்ஆர்எஸ் ஒரு 25 கோடி இருக்கு. அப்புறமேட்டு 22 கோடி பார்த்தீங்கன்னா எல்எஸ் இருக்கு. அப்புறமேட்டு ஆர்சிபி ஒரு 16 கோடி, அப்புறமேட்டு எல்லாத்துலயும் ஒரு 16 கோடி அந்த மாதிரி தான் இருக்கு. கடைசி இடத்துல தான் மும்பை இந்தியன்ஸ் ஒரு 2 கோடி கிட்ட இருக்கு. அதனால வந்து போட்டி அதிகமா வந்து இருக்கிறது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ 12-13 கோடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எச் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆர்சிபி 8 to 9 கோடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். சரி நம்ம வாங்க பார்க்கலாம் கேமரூன் கிரீன் அந்த மாதிரி அவங்களுமே ட்ரை பண்ணலாம். அதனால வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா கேமரூன் கிரீன் வந்துட்டாரு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. சிஎஸ்கே வந்து அவர் எடுக்க பார்க்க வேணாம், அதுதான் எனக்குமே தெரியும். ஏன்னா இப்ப சிஎஸ்கேல பொறுத்தளவு வந்து ஃபினிஷர் ரோலுக்கு தான் ஒரு ஆள் தலை கூட சேர்ந்து ஒருத்தர் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும். யார்? டெவல் பிரவிஸ் அடிச்சு ஆடுவார் அந்த மாதிரியா இருக்கட்டும், டிம் டேவிட் மாதிரியா இருக்கட்டும், ரொமாரியோ ஷெப்பர்ட் மாதிரியா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் பாத்தீங்கன்னா வந்து சிஎஸ்கேக்கு தேவை. இப்போ வந்து பொல்லார்டு வந்து எவ்வளோ நாள் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு இருந்து அந்த ஒரு காப்பானா இருந்து பாத்தீங்கன்னா ஆடி கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் பாத்தீங்கன்னா தேவை. என்னைய பொறுத்த வரைக்கும் வேற நிறைய பேரை ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க தலை கூட சேர்ந்து, எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகுது. சிவம் துபே, ஜடேஜா, விஜய் சங்கர் இந்த மாதிரி நிறைய போன வருஷம் ட்ரை பண்ணாங்க, எதுவுமே வந்து கை கொடுக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறமேட்டு தான் டீம் ஓட்டையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா டெவல் பிரவிஸை கொண்டு வந்தாங்க. ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்டாவே செம்மையாவே சைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க எல்லாத்தையும் ரீட்டைன் பண்ணி அழகாவே வச்சிருக்காங்க. என்னை பொறுத்த உர்வில் பட்டேலுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேமரூன் கிரீனுக்கு இவங்க போகலைன்னா கூட ப்ரைஸை ஏற்றி விடணும். அந்த வேலையை நல்லாவே பார்க்கலாம் சிஎஸ்கே. அதாவது எப்படியும் ஒரு 23 கோடி 24 கோடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க பர்ஸ்ல இருந்து லெஸ் பண்ணி விட்டோம். ஏன்னா போன தடவை வெங்கடேஷ் ஐயருக்கு இப்படிதான் ரொம்ப ஹார்டா இல்லை ஏற்றி விட அவங்க போயிட்டு ஹையா போய் வாங்கி வந்து ஓட்டையாயிருச்சு. அதில் இந்த தடவையும் பாத்தீங்கன்னா இவங்க 27 கோடி வரைக்கும் போயிட்டு 30 கோடி வரைக்கும் அவங்க வந்து சாலிடா போயிட்டு நம்ம கேமரூன் கிரீன் தேவை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க தேவை. ஏன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கும் அவங்களுக்கு வேணும், அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அவங்களுக்கு தேவை. அதனால 30 கோடி வரைக்கும் ஏற்றி விட்டுறணும். ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா ரசலை என்னை பொறுத்த வரைக்கும் 10 to 15 கோடி, ஒரு அதிகபட்சம் ஒரு 18 கோடி இல்லை 15 கோடிக்கு வந்து சிஎஸ்கே எடுத்துட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கேக்கு செம்ம பெனிஃபிட்டா இருக்கும். ஆல்மோஸ்ட் டீம் வந்து செட்டில்ட் ஆயிட்டு தலை கூட சேர்ந்து பாத்தீங்கன்னா ரசலை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து அடி, இவர் இங்கிட்ட ஒரு 6 இங்கிட்ட ஒரு 6, அதுவும் இல்லாம ஒரு 2-3 ஓவரையும் கூட அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். டப்பு டுப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விக்கெட்டுகளையுமே அவர் எடுத்துருவாரு. அதனால சிஎஸ்கேக்கு வந்து ரசல் வந்து நீட் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்க மேக்ஸ்வெல்லையும் கூட பாத்தீங்கன்னா கம்மி ரேட்ல கூட ட்ரை பண்ணலாம். அப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன் இருக்காரு, இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காரு, எல்லாரையும் பாத்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணலாம். அப்புறம் அகில் ஹுசைன் மேலேயும் வந்து கண்ணு வச்சிருக்காங்க. இப்படிதான் டானோன் பெரேரா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில அவங்க கொத்திட்டு போயிட்டாங்க 1 கோடிக்கு. ஆனால் அகில் ஹுசைன் மேலேயும் கண்ணு வச்சிருக்காங்க. இருந்தாலுமே ஓவர்சீஸ் ஸ்லாட் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இவர் வந்தா ரெண்டுமே ஒரு சூப்பராக. ரசலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா வந்து சூட் ஆயிடுவாரு. அதே மேக்ஸ்வெல் வந்து ஃபார்ம் தான் கொஞ்சம் காரணமாகவே இருக்கு. லியாம் லிவிங்ஸ்டன் அதே மாதிரி தான் ஃபார்ம் தான் கொஞ்சம் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே என்ன ட்ரை பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க அவர் மட்டும் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா டீம் நீங்க ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் செட் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங்குமே செட் ஆயிருச்சு. இருக்க காசை வச்சு அங்கிட்டு இங்கிட்டு வந்து பேக் அண்ட் பிளேயரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறதா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜேமி ஓவர்டன் டீமுக்குள்ள இருக்காரு. அந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து சிஎஸ்கேல ஓவர்சீஸ் ஸ்லாட் அப்படிங்கும்போது முன்னாடி டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரானா மாத்தி மாத்தி இருந்துச்சு. அதனால வந்து கரெக்டா ஆர்டரா போக முடியல. திடீர்னு சாம் கரன் உள்ள கொண்டு வருவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டனை கொண்டு வருவாங்க, மாத்தி மாத்தி போயிட்டாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 4 ஓவர்சீஸ் ஸ்லாட் தான். டெவால்ட் பிரெவிஸ், அதுக்கப்புறமேட்டு ரசலை கொண்டு வந்தாங்களா ரசல், நேத்தன் எல்ஸ், நூர் அகமது போதும். இவங்க 4 பேரையும் வச்சு கரெக்டாக சம்பவம் பண்ணலாம். மற்ற எல்லாமே இந்தியன் பிளேயர் வந்து வச்சு சூப்பராக கொண்டு போகலாம். Opening Sanju Samson, Ayush Mhatre, one down வந்து ருத்ராஜ், சிவம் துபே, டெவால்ட் பிரெவிஸ், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலையும் ரசலும் ஜோடி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நல்லாவே இருக்கும். பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏகேவும் இருக்காரு, அன்சுல் கம்போஜும் இருக்காரு, பார்த்தீங்கன்னா கலீல் அகமதும் இருக்காரு. இவங்களுமே நல்ல ஒரு காம்போவாக இருக்கு. இம்பாக்ட் பிளேயராக கூட யாராச்சும் ஒருத்தர் கூட எடுத்துட்டு வரலாம். அதனால பேட்டிங்கும் செட்டில்டாக இருக்கு, பார்த்தீங்கன்னா பவுலிங்குமே செட்டில்டாக இருக்கு. என்ன சிஎஸ்கே பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் டே. காலையில் நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நைட்டு, டாஸை மட்டும் இவங்க ஜெயிக்கவே மாட்டாங்கடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாஸை அவங்க ஜெயிக்கவே இல்லை. டாஸை ஜெயிச்சு பேட்டிங் எடுக்கணும். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு 400னா லாஸ்ட் இன்னிங்ஸ் வந்து 50-100 கூட அடிக்க முடியாது அப்படின்ற நிலமை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே டாஸை வந்து தோத்துட்டாங்க. ஸ்குவாடை பொறுத்தவரை நம்ம நேற்று சொன்ன ஸ்குவாடு தான் இருந்துச்சு. சாய் சுதர்சனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் உள்ள வந்திருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. இந்த மேட்சை ஜெயிக்கிறாங்களா இல்லை ஒயிட் வாஷ் ஆக போதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.